வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்தில் நாற்பதாவது அத்தியாயம் போன அத்தியாயத்தில் அனிருத்த பிரம்மராயர் பல கேள்விகளை கேட்டு வானதியை பயமுறுத்தினாருன்னு பார்த்தோம் அதோட யானை தன் துதிக்கையால் வானதியை தூக்கி வீசுகிறது அப்படிங்கிறது வரைக்கும் பார்த்தோம் இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும் முதன்மந்திரி அனிருத்தர் குந்தவைக்கு எதிரானவர் இல்லை அருண்மொழிவர்மனுக்கும் எதிரானவர் இல்லை ஆனால் அவர் பொன்னியின் செல்வனை நிறைய திட்டுறதை நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்த்தோம் எதற்காக அவர் அப்படி செய்கிறார் இது எல்லாம் ஒரு நாடகம் போல அங்கே நடக்குது உண்மை என்ன அப்படின்னா வானதிக்கு இளவரசனை பற்றிய செய்திகள் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு அதனால அவள் நேர நாகப்பட்டினம் போய் இளவரசரை நேரடியாக சந்திக்கணும்னு கிளம்பிட்டான் அவள் அப்படி போவது நல்ல விஷயம் இல்லை இல்லையா அதனால குந்தவையும் முதன் மந்திரியும் சேர்ந்து இப்படி ஒரு சின்ன நாடகத்தை நடத்தி திரும்ப வானதியை குந்தவை தேவியிடமே கொண்டு வந்து சேர்த்துறாங்க வானதியை வளைத்து தூக்கிய யானை வானதி நினைச்சது மாதிரி அவளை தூக்கி வீசலை தன்னுடைய முதுகில் இருக்கிற அம்பாரியில தான் போடுது நல்ல நேரமா அவளுக்கு அந்த நேரத்தில் மயக்கமும் வந்துடுது அவ கண் விழிச்சு பார்க்கும்போது அவளுக்கு பிரியமான குந்தவை தேவியுடைய மடியில தான் அவள் படுத்துட்டு இருக்கா நடந்தது எல்லாமே அவளுக்கு ஒரு கனவு போல இருக்கிறது அதை கனவு அப்படிங்கிற மாதிரியே குந்தவை தேவியும் சொல்றாங்க வானதியுடைய மனமயக்கம் எப்படி மாறுது அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்தில் படித்து தெரிஞ்சுக்கலாம் நாற்பதாம் அத்தியாயம் ஆனை மங்களம் நம் கதாநாயகிகளில் ஒருத்தியான வானதி அடிக்கடி நினைவு இழக்கும் வழக்கம் வைத்து கொண்டிருக்கிறாள் அல்லவா இந்த ஒரு தடவை மட்டும் நேயர்கள் அதை பொறுக்கும்படி வேண்டுகிறோம் ஏனெனில் அவளுடைய நோய் நீங்கும் காலம் நெருங்கிவிட்டது வானதிக்கு நினைவு சிறிது வந்தபோது முதலில் அவள் ஊசலாடுவது போல தோன்றியது பின்னர் அவள் தான் வானவெளியில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பதாக எண்ணினாள் ரிம் ரிம் ஜிம் ஜிம் என்று மழைத்தூரலின் சத்தம் கேட்டது குளிர்ந்த காற்று குப் குப் என்று உடம்பின் மீது வீசிற்று அதனால் தேகம் சிலிர்த்தது சரி சரி மேகமண்டலங்களின் வழியாக வானுலகிற்கு கொண்டிருக்கிறோம் என்று எண்ணினாள் சுற்றிலும் இருள் சூழ்ந்திருந்தது இடையிடையே மின்னல் வெளிச்சம் பளிச்சிட்டு மறைந்தது முதன்மந்திரி கடைசியாக கஜேந்திர மோக்ஷத்தை பற்றி கூறியதும் யானை அதன் துதிக்கையினால் தன்னை சுற்றி வளைத்து தூக்கியதும் லேசாக நினைவு வந்தன முதன்மந்திரி அனிருத்தர் கூறியபடியே நடந்துவிட்டது மண்ணுலகில் என் ஆயுள் முடிந்து இப்போது மோட்சத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் மோட்ச உலகில் தேவர்களையும் தேவிகளையும் பார்ப்பேன் ஆனால் எல்லா தேவர்களிலும் என் மனது குகந்த தெய்வமாகிய அவரை நான் அங்கே பார்க்க முடியாது மனதுக்கு இன்பமில்லாத அத்தகைய மோக்ஷ உலகத்துக்கு போவதில் என்ன பயன் அடடே இது என்ன ஊசலாட்டம் உடம்பை இப்படி தூக்கி தூக்கி போடுகிறதே ஆனால் தலை வைத்திருக்கும் இடம் மெத்தென்று சுகமாயிருக்கிறது தாயின் மடியைப் போல இருக்கிறது ஏன் தாயைக் காட்டிலும் என்னிடம் பிரியம் வாய்ந்த இளைய பிராட்டியின் மடியைப் போலவும் இருக்கிறது ஹா குந்தவை தேவி இப்போது பழையாறையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ என்னைப் பற்றிய செய்தி அவருக்கு இதற்குள் எட்டியிருக்குமா மோட்ச உலகுக்கு வானவெளியில் மேகமண்டலங்களின் வழியாக பிரயாணம் செய்வது சரிதான் ஆனால் என்ன வாகனத்தில் பிரயாணம் செய்கிறேன் சொர்க்கலோகத்து புஷ்பக விமானமாயிது அல்லது தேவேந்திரனுடைய ஐராவதம் என்ற யானையா அப்பா யானை என்றாலே சிறிது பயமாகத்தான் இருக்கிறது யானையும் அதன் துவண்டு வளையும் துதிக்கையும் அப்படி துதிக்கையில் துதிக்கையில்தான் எவ்வளவு பலம் அதற்கு போனது போயிற்று இனி அதை பற்றி பயம் என்ன கவலை என்ன ஆனால் தலை வைத்திருக்கும் இடம் அவ்வளவு பட்டு போல மிருதுவாக இருக்கும் காரணம் யாது சுற்றிலும் இருளாய் இருப்பதால் ஒன்றும் தெரியவில்லை கையினால் துளாவி பார்க்கலாம் உண்மையில் பட்டு திரைச்சீரை மாதிரிதான் தோன்றுகிறது கொஞ்சம் ஈரமாயும் இருக்கிறது ஆஹா இது என்ன என் கண்ணங்களை யார் தொடுகிறது மல்லிகைப்பூவை போன்ற மிருதுவான கரமல்லவா தொடுகிறது வானதி வானதி அக்கா நீங்களா நான் தான் வேறு யார் நீங்கள் கூட என்னுடன் மோக்ஷ உலகத்துக்கு வருகிறீர்களா மோக்ஷ உலகத்துக்கு போக அதற்குள் உனக்கென்னடி அவசரம் இந்த உலகம் அதற்குள்ளே வெறுத்து போய்விட்டதா பின்னே நாம் எங்கே போகிறோம் என்னடி அது கூட மறந்து போய்விட்டதா ஆணைமங்கலத்துக்கு போகிறோம் என்று தெரியாதா என்ன ஊர் இன்னொரு தடவை சொல்லுங்கள் சரியாய் போச்சு ஆணைமங்கலத்துக்கு போகிறோம் ஆணையின் முதுகில் ஏறிக்கொண்டு போகிறோம் ஐயோ யானையா அடி பைத்தியமே உன் உடம்பு ஏனடி நடுங்குகிறது யானை என்ற பெயரை கேட்டாலே பயப்படத் தொடங்கிவிட்டாயே அக்கா முன் நான் தூங்கி போய்விட்டேனா ஆமாம் ஆமாம் யானையின் மேல் அம்பாரியில் பிரயாணம் செய்கிற சொகுசில் ஆனந்தமாய் தூங்கிவிட்டாய் ஆனந்தம் ஒன்றுமில்லை அக்கா பயங்கரமான கனவுகள் கண்டேன் அப்படித்தான் தோன்றியது ஏதேதோ பிதற்றினாய் என்ன அக்கா பிதற்றினேன் காலாமுகர் என்றாய் பலி என்றாய் கஜேந்திர மோட்சம் என்றாய் யானை துதிக்கை என்றாய் அப்புறம் முதன்மந்திரி அனிருத்தரை பாவி பழிகாரன் என்று திட்டினாய் அந்த பிரம்மராயருக்கு நன்றாய் வேண்டும் நீ தூக்கத்தில் அவரை பற்றி திட்டியதையெல்லாம் அவர் கேட்டிருந்தால் பல நாள் தூங்கவே மாட்டார் அதெல்லாம் நடந்தது நிஜமாக கனவுதானா அக்கா நிஜமான கனவா பொய்யான கனவா என்ன தெரியும் நீ என்ன சொப்பனம் கண்டா என்பதே எனக்கு தெரியாது காலாமுகர்கள் என்னை பிடித்து கொண்டு போனார்கள் முதன்மந்திரி என்னிடம் இளவரசரைப் பற்றிய ரகசியத்தைக் கேட்டார் நான் சொல்ல மறுத்துவிட்டேன் உடனே யானையை அழைத்து என்னை தூக்கி எறிந்து கொல்லும்படி ஆணையிட்டார் அப்போது நான் கொஞ்சம் கூட கலங்காமல் தைரியமாக இருந்தேனக்கா அப்போது உங்கள் ஞாபகமும் வந்தது நீங்கள் அங்கே இல்லையே என்னுடைய தைரியத்தை பார்ப்பதற்கு என்று போகட்டும் சொப்பனத்திலாவது அவ்வளவு தைரியமாக நடந்து கொண்டாயே அதன் பொருட்டு சந்தோஷம் வானதி சற்று சும்மா இருந்துவிட்டு என்னால் நம்ப முடியவில்லை என்றாள் உன்னால் என்னத்தை நம்ப முடியவில்லையடி நான் கண்டதெல்லாம் கனவென்று நம்ப முடியவில்லை சில சமயம் சொப்பனங்கள் அப்படித்தான் இருக்கும் நிஜமாகவே நடந்தது போலவே தோன்றும் நான் கூட அப்படிப்பட்ட சொப்பனங்களை பலமுறை கண்டிருக்கிறேன் அப்படி என்ன சொப்பனம் கண்டீர்கள் சொல்லுங்களேன் ஏன் என் தம்பி கூடத்தான் அடிக்கடி என் கனவில் வருகிறான் இலங்கைக்கு அவன் போய் எத்தனை மாதமாயிற்று ஆனால் இரவில் கண்ணை மூடினால் அவன் தத்ரூபமாக என் முன்னால் வந்து நிற்கிறான் அக்கா நீங்கள் அதிர்ஷ்டசாலி என் அதிர்ஷ்டத்தை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும் அவன் கடலில் குதித்த செய்தி வந்ததிலிருந்து என் மனம் எப்படி துடித்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு தெரியாது அப்படியானால் அதுவும் ஒரு பயங்கர சொப்பனம் அல்லவா அவர் கடலில் முழுகியது மட்டும் நிஜமான செய்திதானா அதுவும் ஒரு துர்சொப்பனமாயிருந்தால் எவ்வளவோ இருக்குமே அது மட்டும் வானதி இளவரசன் கடலில் குதித்ததை நேரில் பார்த்தவர் வந்து சொன்னாரே அதை நம்பாமல் என்ன செய்வது வாணர்குல வீரரைத்தானே சொல்லுகிறீர்கள் அவரே இளவரசரைப் பற்றி வேறு ஏதோ சொல்லவில்லையா ஓடக்கார பெண்ணைப் பற்றியும் நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்தை பற்றியும் ஏதோ சொல்லவில்லையா இதெல்லாம் உன் சொப்பனமாய் இருக்க வேண்டும் ஆம் ஓடக்காரி பூங்குழலியை பற்றியும் நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்தை பற்றியும் நீ தூக்கத்தில் பிதற்றினாய் புத்தபிக்ஷிணியாக போவதாக கூட உளறினாய் அதற்குள் உனக்கென்னடி இந்த உலக வாழ்க்கையின் மீது அவ்வளவு வெறுப்பு எதற்காக நீ புத்தபிக்ஷிணியாக வேண்டும் அக்கா என் மனது உங்களுக்கு தெரியாதா அவரை கடல் கொண்டுவிட்டது என்று கேட்ட பிறகு எனக்கு இந்த உலகில் என்ன வாழ்வு வைத்திருக்கிறது சொப்பனத்தில் கண்டபடியே யானை என்னை துதிக்கையால் தூக்கி எறிந்து கொன்றிருக்க கூடாதா என்று தோன்றுகிறது அடி பாவி நீயும் போய்விட்டால் என் கதி என்னடி ஆகிறது உங்கள் விஷயம் வேறு அக்கா நீங்கள் ஆமாம் ஆமாம் அருள்மொழியிடம் என்னை காட்டிலும் உனக்கு அதிக ஆசை இல்லையா அக்கா அப்படி ஒன்றும் நான் சொல்லவில்லை தங்களைப் போல் நான் மனோதைரியம் உள்ளவள் அல்ல அவர் இறந்துவிட்ட பிறகு சிச்சி என்ன வார்த்தை சொல்லுகிறாய் அவன் இறந்தான் என்று ஏன் சொல்ல வேண்டும் உனக்கு நிச்சயமாய் தெரியுமா பழுவேட்டரையர்களும் பழுவூர் ராணியும் பேதை மதுராந்தகனும் அப்படி சொல்லி கொம்மாளம் அடிப்பார்கள் நீயும் நானும் அப்படி ஏன் சொல்ல வேண்டும் அல்லது ஏன் நினைக்கத்தான் வேண்டும் பின்னே என்ன சொல்லுகிறீர்கள் அவர் சுழிக்க கடலிலே குதித்த பிறகு வேறு என்ன ஆகியிருக்க முடியும் பிழைத்திருந்தால் இத்தனை நாள் வந்திருக்க மாட்டாரா அடி பைத்தியமே கடலில் குதித்தால் அவனை கடல் கொண்டு விட்டது என்று அர்த்தமா கரையேறி இருந்தால் இத்தனை நாள் தெரியாமலா இருக்கும் என் தகப்பனாரின் கதை உனக்கு தெரியுமா அவர் இளம் பிராயத்தில் பல மாத காலம் இருக்குமிடமே தெரியாமல் இருந்தது தேடி பிடித்து கொண்டு வந்து இளவரசு பட்டம் கட்டினார்கள் என் பாட்டனார் அறிஞ்சய சோழர் தக்கோளம் யுத்தத்திற்கு பிறகு அடியோடு மறைந்து விட்டார் பல வருஷங்களுக்கு பிறகுதான் அவர் இருக்குமிடம் தெரிந்தது நான் சொல்லுகிறேன் கேள்வானதி காவேரி தாய் ஒரு சமயம் என் தம்பியை காப்பாற்றி கரை சேர்த்தாள் அது மாதிரியே சமுத்திரராஜனும் பொன்னியின் செல்வனை கரை சேர்த்திருப்பார் நமது கடற்கரைக்கும் இலங்கை தீவுக்கும் மத்தியில் எத்தனையோ சிறிய சிறிய தீவுகள் இருக்கின்றன அத்தீவுகளில் ஒன்றில் அருள்மொழி ஒதுங்கி இருக்கக்கூடும் அல்லவா அவனை தேடும் வேலையை நன்றாக செய்யும்படி தூண்டுவதற்காகவே நான் இந்த பிரயாணம் புறப்பட்டேன் உன்னையும் அழைத்துக்கொண்டு கொண்டு உனக்கு இதெல்லாம் ஞாபகமே இல்லை போலிருக்கிறது உன் பேரில் தப்பு இல்லை இளவரசனை பற்றிய செய்தி வந்ததிலிருந்து உன் புத்தியே வேதலித்து விட்டது இப்போதுதான் கொஞ்சம் தெளிவாக பேச ஆரம்பித்திருக்கிறாய் வானதி சிறிது நேரம் மௌனமா இருந்துவிட்டு அக்கா நாம் எந்த ஊருக்கு போகிறோம் என்று சொன்னீர்கள் என்றாள் ஆனைமங்கலத்துக்கு அது எங்கே இருக்கிறது நாகைப்பட்டினத்துக்கு அருகில் கடற்கரை ஓரத்தில் இருக்கிறது நீ ஏதோ சொப்பனம் கண்டு உளறினாயே அந்த சூடாமணி விகாரத்துக்கும் ஆனைமங்கலத்துக்கும் கொஞ்ச தூரம்தான் நீ புத்த புத்தபிக்ஷுணியாவதாயிருந்தால் கூட அதற்கும் சௌகரியமாகவே இருக்கும் ஆனால் நீ மணிமேகலையாவதற்கு அவசரப்பட வேண்டாம் பொன்னியின் செல்வனைப் பற்றி திடமான செய்தி கிடைத்த பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் என்று குந்தவை கூறிவிட்டு லேசாக சிரித்தாள் அக்கா என்ன இது நீங்கள் சிரிக்கிறீர்கள் சிரிப்பதற்கு எப்படி உங்களுக்கு மனம் வருகிறது இளவரசர் குலைத்திருப்பார் என்று உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதா நம்பிக்கை இல்லாவிட்டால் நான் இப்படி இருப்பேனாவானதி நான் பார்த்து வைத்திருக்கும் ஜோஷியங்கள் எல்லாம் பொய்யாகப் போவதில்லை என் தம்பியின் கையில் உள்ள சங்கு சக்கர ரேகைகளும் பொய்யாகப் போவதில்லை இதுவரையில் எல்லாம் சரியாகத்தான் நடந்து வருகிறது என்ன சரியாக நடந்து வருகிறது எனக்கு ஒன்றுமே தெரியவில்லையே என்றாள் வானதி உனக்கு ஏன் தெரியப் போகிறது நீதான் சித்தப்பிரமை பிடித்து அலைகிறாயே அருள்மொழிக்கு இளம் வயதில் பல கண்டங்கள் நேரும் என்று சொன்னார்கள் அதன்படி நேர்ந்து வந்திருக்கின்றன பின்னே மற்றவையும் நடந்துதானே ஆக வேண்டும் மற்றவை என்றால் எத்தனையோ தடவை நான் சொல்லியாகிவிட்டது நீயும் கேட்டிருக்கிறாய் மறுபடி எதற்காக சொல்ல சொல்லுகிறாய் பேசாமல் தூங்கு பொழுது விடிந்து பார்த்து கொள்ளலாம் வானதி மீண்டும் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்து விட்டு ராத்திரியெல்லாம் யானை மீது பிரயாணம் செய்ய போகிறோமா அக்கா எதற்காக என்று கேட்டாள் அது கூடவா உனக்கு ஞாபகம் இல்லை பகலில் நாம் பிரயாணம் செய்தால் வழியில் உள்ள ஊர்களிலெல்லாம் ஜனங்கள் நம்மை சூழ்ந்து கொள்வார்கள் பொன்னியின் செல்வன் எங்கே சோழ நாட்டின் தவப்புதல்வன் எங்கே என்று கேட்பார்கள் பழுவேட்டரையர் மீது குற்றம் சுமத்துவார்கள் பழுவூர் இளையராணியை சபிப்பார்கள் சக்கரவர்த்தியை கூட நிந்தித்தாலும் நிந்திப்பார்கள் அதையெல்லாம் நாம் எதற்காக காதினால் கேட்க வேண்டும் நான் தான் ஜனங்களை அப்படியெல்லாம் தூண்டிவிட்டதாக பழுவேட்டரையர்கள் சொன்னாலும் சொல்லுவார்கள் எதற்காக இந்த வம்பு என்றுதான் ராத்திரியில் புறப்பட்டேன் இதையெல்லாம் பழையாறையிலிருந்து புறப்படும் போதே உனக்கு சொன்னேன் மறுபடியும் கேட்கிறாய் நல்ல சித்தபிரமை பிடித்து உன்னை ஆட்டுகிறது சூடாமணி விகாரத்து புத்த பிக்ஷுக்களிடம் சொல்லித்தான் உன் சித்த பிரமையைப் போக்க வழி தேட வேண்டும் போனால் போகட்டும் நீ இப்போது தூங்கு எனக்கும் தூக்கம் வருகிறது இந்த ஆடும் குன்றின் மீது உட்கார்ந்தபடியேதான் இன்று இரவு நாம் தூங்கியாக வேண்டும் என்றாள் இளைய பிராட்டி வானதி இனி ஒன்றும் பேசக்கூடாது என்று தீர்மானித்து மௌனமானாள் அவளுடைய உள்ளம் ஒரே குழப்பமாயிருந்தது அன்று நடந்ததையெல்லாம் ஒவ்வொன்றாக நினைத்துப் பார்த்தாள் எல்லாம் உண்மையாக நிகழ்ந்த சம்பவங்களாகவே தோன்றின எனக்கு சித்த பிரம்மை ஒன்றுமில்லை அக்கா தான் என்னை பைத்தியமாக அடிக்க பார்க்கிறாள் என்று சில சமயம் எண்ணினாள் யானை தன்னை துதிக்கையினால் சுற்றி தூக்கிய பிறகு என்ன நடந்தது என்பதை எண்ணி எண்ணி பார்த்தாள் ஒன்றும் நினைவுக்கு வரவில்லை என்னதான் நடந்திருக்கும் தன் உயிருக்கே ஆபத்தான அந்த வேலைக்கு அக்கா சரியாக அங்கே வந்து தன்னை காப்பாற்றி இருக்க வேண்டும் அக்காவை பார்த்ததும் முதன் மந்திரி நடுநடுங்கி போயிருக்க வேண்டும் ஆயினும் யானை துதிக்கையின் பிடியிலிருந்து காப்பாற்றுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியமா ஒருவேளை இப்படி இருக்குமோ தன்னை துதிக்கையால் கட்டி தூக்கிய யானைதானா இது மேலே அம்பாரி இருந்தது அந்த இருட்டிலும் சிறிது தெரிந்தது இளைய பிராட்டி அந்த அம்பாரியிலேயே இருந்திருக்கலாம் யானை துதிக்கையினால் தூக்கி தன்னை தூர எறிவதற்கு பதிலாக மேலே அம்பாரியில் விட்டிருக்கக்கூடும் அந்த மாதிரி செய்ய யானைகள் பழக்கப்பட்டிருப்பதை வானதி பல முறை பார்த்தது உண்டு முதன்மந்திரியும் இளைய பிராட்டியும் சேர்ந்து இம்மாதிரி சூழ்ச்சி செய்கிறார்களோ எதற்காக நான் தனியாக பிரயாணம் செய்வதை தடுக்கும் பொருட்டுதான் என்னுடைய தைரியத்தை சோதிப்பதற்காகவும் இளைய பிராட்டி இம்மாதிரி செய்திருக்கலாம் பொம்மை முதலையை என் அருகிலே விட்டு ஒரு சமயம் சோதனை செய்யவில்லையா எப்படியாவது இருக்கட்டும் நான் இன்று தனி வழியே புறப்பட்டது பெரும் தவறு இப்போது அக்காவின் மடியில் தலையை வைத்து படுத்திருப்பது எவ்வளவு நிம்மதியா இருக்கிறது அக்காவின் வார்த்தைகள் எவ்வளவு தைரியமும் உற்சாகமும் அளிக்கின்றன பொன்னியின் செல்வன் எங்கோ பத்திரமாயிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை ஒருவேளை இந்த பிரயாணத்தின் முடிவில் அவரை சந்திப்போமா இவ்வாறு எண்ணியபோது போது வானதியின் உள்ளத்தில் அளவில்லாத கிளர்ச்சி ஏற்பட்டது மனச்சோர்வுக்கு நேர்மாறான உற்சாக இயல்பு இப்போது அவளை ஆட்கொண்டது யானை கம்பீரமாக நடந்து கொண்டிருந்தது யானை மேல் அம்பாரி ஆடி அசைந்து கொண்டிருந்தது முன்னும் பின்னும் காவற்படைகள் போய்க் கொண்டிருந்தன மழை சிறு தூரலாயிற்று பிறகு தூரலும் நின்றது வானத்தில் மிக கூட்டங்கள் கலைந்தன நட்சத்திரங்கள் எட்டி பார்த்தன வானதி யானையின் அம்பாரி கூரை வழியாக மேலே வானத்தில் தெரிந்த நட்சத்திரங்களைப் பார்த்தாள் வானவெளியில் சஞ்சரிக்கும் நட்சத்திரங்களுக்கும் பூலோகத்தில் வாழும் மனிதர்களின் வாழ்க்கைக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்க முடியுமா என்று அதிசயப்பட்டான் பொன்னியின் செல்வர் உதித்த நட்சத்திரத்துக்கும் தான் பிறந்த நட்சத்திரத்துக்கும் உள்ள பொருத்தத்தை பற்றி ஜோதிடர்கள் சொல்வதில் ஏதேனும் உண்மை இருக்குமா தன் வயிற்றில் பிறக்கும் மகன் மூன்று உலகத்தையும் ஆளப்போகிறான் என்று ஜோதிடர்களுடன் சேர்ந்து அக்காவும் சொல்வது உண்மையாகுமா நட்சத்திரம் தோன்றுவது ஏதோ உற்பாதத்துக்கு அறிகுறி என்று ஜனங்கள் பேசிக்கொள்கிறார்களே அது எவ்வளவு தூரம் நிஜமாயிருக்கும் அப்படி என்ன உற்பாதம் நடக்கும் பொன்னியின் செல்வர் கடலில் மூழ்கியதுதான் இந்த உற்பாதமா அக்கா கொண்டுள்ள நம்பிக்கையின்படி அவர் திரும்பி வருவாரா அப்படியானால் வேறு என்ன உற்பாதம் நடக்கக்கூடும் இம்மாதிரி எல்லாம் வெகுநேரம் சிந்தனை செய்து கொண்டிருந்த பிறகு வானதி லேசாக கண்ணயர்ந்தாள் அவள் கண்வெளித்து பார்த்தபோது பொழுது புலர்ந்திருந்தது புள்ளினங்கள் உதயகீதம் பாடின இளைய பிராட்டியும் விழித்துக் கொண்டிருந்தாள் அம்பாரியின் பட்டுத்திரையை விலக்கிக் கொண்டு வெளியே பார்த்து இதோ ஆனைமங்கலம் வந்துவிட்டோம் சோழ மாளிகையின் வாசலுக்கே வந்துவிட்டோம் என்றாள் இரு இளவரசிகளும் யானை மீதிருந்து இறங்கினார்கள் மாளிகைக்குள்ளே பிரவேசித்தார்கள் அங்கே ஆயத்தமாய் இருந்த அரண்மனை தாதிமார்கள் இளவரசிகள் இருவரையும் மாளிகையின் எல்லா பகுதிகளுக்கும் அழைத்துச் சென்று காட்டினார்கள் கடைசியில் மாளிகையின் கீழ்புறத்துக்கு வந்து அங்கிருந்த அலங்கார முன்றில் முகப்பில் நின்றபடி கடலுடன் கலந்த கால்வாயை பார்த்து கொண்டு நின்றார்கள் அக்கா இளவரசரை தேடுவதற்கு ஏற்பாடு செய்யப்போவதாக சொன்னீர்களே என்ன செய்திருக்கிறீர்கள் என்றாள் கொடும்பாளூர் இளவரசி ஆமடி வானதி தேடுவதற்கு ஏற்பாடு ஆரம்பமாகிவிட்டது அதோ பார் ஒரு படகு வருகிறது அதில் வருகிறவர்கள் ஒருவேளை ஏதேனும் செய்து கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார்கள் என்றாள் குந்தவை வானதி திரும்பி பார்த்தாள் சற்று தூரத்தில் மரக்கலைகளின் இடைவெளியில் ஒரு சிறிய படகு வருவது தெரிந்தது அதில் இருவர் இருந்தார்கள் அக்கா அந்த படகில் வருவது யார் என்று வானதி கேட்டாள் படகு தள்ளுகிறவன் சேந்தனமுதன் தஞ்சாவூர் பாதாள சிறையிலிருந்து நாம் அன்றொரு நாள் விடுதலை செய்தோமே அவன் உட்கார்ந்திருப்பவள் பூங்குழலி வானதிக்கு உடம்பு சிலிர்த்தது அக்கா நான் அந்த பெண்ணை பார்க்க விரும்பவில்லை உள்ளே போகிறேன் என்றாள் என்னடி அவளை கண்ட அவ்வளவு பயம் உன்னை அவள் விழுங்கி விடுவாளா என்ன நான் பார்த்து கொள்கிறேன் நீ பேசாமல் சும்மா இரு என்றாள் குந்தவை படகு நெருங்கி வந்து கொண்டிருந்தது யானை துதிக்கையில் அகப்பட்ட வானதி எப்படி உயிர் பிழைத்தாள் இதை குறித்து அவள் இரண்டாவதாக செய்த ஊகம்தான் சரியானது யானை துதிக்கையை சுழற்றி அவளை தூர எறியவில்லை மேலே தூக்கி அம்பாரியின் அருகில் லேசாக வைத்தது அங்கே திரைமறைவில் ஆயத்தமாயிருந்த குந்தவை அவளை வாரி அணைத்து மடியில் போட்டுக்கொண்டாள் பிறகு முதன்மந்திரியும் பல்லக்கில் ஏறினார் தேவி போய் வரட்டுமா உன் பிரயாணம் இனிதாகட்டும் அதன் முடிவும் இனிதாயிருக்கட்டும் என்று சொன்னார் ஐயா தங்கள் உதவிக்கு மிக்க நன்றி என்றாள் இளைய பிராட்டி கொடும்பாளூர் கோமகளை கோளை என்றாயே அவளைப் போல் நெஞ்செழுத்தக்கார பெண்ணை நான் பார்த்ததே இல்லை முன்னேயெல்லாம் அவள் கோழையாகத்தான் இருந்தாள் கொஞ்ச நாளாகத்தான் அவளுக்கு இவ்வளவு தைரியம் வந்திருக்கிறது என்றாள் குந்தவை எல்லாம் உன்னுடைய பயிற்சிதான் அந்த பெண் என்னை பயங்கர ராட்சசன் என்றே எண்ணியிருப்பாள் போனால் போகட்டும் என்னை பற்றி எவ்வளவோ பேர் எத்தனையோ விதமாக எண்ணிக் கொண்டிருப்பார்கள் நான் அதற்காகவெல்லாம் கவலைப்படுவதில்லை போய் வாருங்கள் அம்மா இவ்விதம் முதன்மந்திரி கூறியதும் அவருடைய பல்லக்கும் நாலு வீரர்களும் மட்டும் மேற்கு திசையில் செல்ல யானை குதிரை பரிவாரங்கள் எல்லாம் கிழக்கு திசை நோக்கி சென்றன முதன்மந்திரி பல்லக்கு புறப்பட்ட சிறிது நேரத்திற்கெல்லாம் மழை பிடித்துக்கொண்டது மழையை பொருட்படுத்தாமல் சிவிகை தூக்கிய ஆட்களும் சிவிகியை காத்த வீரர்களும் சென்று கொண்டிருந்தார்கள் மழை குறைந்து தூரல் நிற்கும் சமயத்தில் திடீரென்று பல்லக்கு நின்றது ஏன் நிற்கிறீர்கள் என்று முதன்மந்திரி கேட்டார் சுவாமி அந்த மரத்தடியில் யாரோ கிடப்பது போல தெரிந்தது என்றான் முன்னால் சென்ற காவலர்களில் ஒருவன் முதன்மந்திரி அவன் சுட்டிக்காட்டிய திசையை உற்று பார்த்தார் பழிச்சென்று ஒரு மின்னல் மின்னியது ஆமாம் யாரோ கிடக்கிறதாகத்தான் தெரிகிறது இறங்கி பார்க்கிறேன் என்றார் முதன்மந்திரி சிவிகையிலிருந்து இறங்கி அருகில் சென்றபோது மரத்தடியில் கிடந்த மனிதன் முனகும் சத்தம் கேட்டது யாருங்கே என்றார் அனிருத்தர் அதற்கு பதிலாக முதன்மந்திரி போலிருக்கிறதே என்ற தீனமான குரல் கேட்டது ஆம் கேட்டது முதன் தான் இங்கே கிடப்பது யார் ஐயா தெரியவில்லையா நான் தான் மதுராந்தகன் இளவரசே இது என்ன கோலம் இங்கே எப்படி வந்தீர்கள் என்ன நேர்ந்தது என்று பரபரப்புடன் கேட்டுக்கொண்டே முதன்மந்திரி மதுராந்தகரை தூக்கி நிறுத்த முயன்றார் இதோடு நாற்பதாவது அத்தியாயம் முடிந்தது வானதிக்கு நடந்தது எல்லாம் தெரியும் ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவளை நம்ப வைக்கிறதுக்காகவும் அவளுடைய நாகப்பட்டின பயணத்தை தடுப்பதற்காகவும் தான் ஒரு நாடகத்தை குந்தவையும் முதன் மந்திரியும் நடத்தியிருக்கிறாங்க இந்த அத்தியாயத்தோட முடிவுல ரொம்ப நேரமா நாம மறந்து போய்விட்ட மதுராந்தகரையும் சந்திச்சிட்டோம் ஒரு தீவர்த்தி வெளிச்சத்தில் பயந்து போன மதுராந்தகருடைய குதிரை அவரை தள்ளிவிட்டு ஓடிவிட்டதுன்னு பார்த்தோம் இல்லையா அவரை தேடிக்கிட்டு தானே நம்ம வந்தியத்தேவனும் போனா இப்போது மதுராந்தகர் முதன்மந்திரி கையில் சிக்கிட்டார் மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்து வர்ற அத்தியாயங்களை படித்து தெரிஞ்சுக்கலாம் நன்றி